Hi friends, welcome back to SAA Family. இன்னைக்கு வந்து செப்டம்பர் 8 ஒரு மோஸ்ட் ஸ்பெஷலான ஒரு நாள் வந்து இன்னைக்கு மாதாவோட பர்த்டே. ஜீசஸோட அம்மா இருக்காங்களா, அவங்களோட பர்த்டே இன்னைக்கு. அந்த டேவை நாங்க இங்க ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த டேல கொஞ்சம் ஸ்பெஷலா பண்ணலாம்னு எல்லா வருஷமும் நான் பாயாசம் பண்ணுவேன். ஆனா எப்பவுமே கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட் டேஸா நாங்க வந்து பாயாசம் நிறைய சாப்பிட்டனால சரி பாயாசம் பண்ண வேண்டாம், வேற ஏதாச்சும் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, ஒரு 3-4 மந்த்துக்கு முன்னாடி வந்து உக்கரைன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணா அது கொஞ்சம் நல்லா வந்துச்சு, எல்லாரும் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. சரி அதை ஒண்ணு ட்ரை பண்ணலாமேன்னு இன்னைக்கு நான் அதை ட்ரை பண்ண போறேன். எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நல்லபடியா வரும், ஆனா அதே இது செகண்ட் டைம் பண்ணும்போது சொதப்பிடும். இந்த வாட்டி சொதப்பாம வரணும்னு வேண்டிக்கிறேன். சரி நம்ம அந்த உக்கரை பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த உக்கரை பண்றதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் தேவைப்படணும் இல்ல, கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் தேவைப்படுது. ஆனா கீ மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவைப்படும். ஏன்னா இது வந்து நம்ம இந்த உக்கரை பண்றதுக்கு கீ இருந்தாலும் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால கீ மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவைப்படும். நம்மளுக்கு கீ வேண்டாம், கீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னா பாதி கீயும் பாதி ஆயிலும் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து பாசி பருப்பை குக்கர்ல போட்டு நல்லா வேக வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். சாரி, நல்லா வேக வைக்க வேணாம். இதை வந்து குக்கர்ல ஒரு விசில் போட்டு எடுத்தா போதும். ரொம்ப குழையக்கூடாது, அதே நேரத்துல வேகாம இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடு கண்டிஷன்ல நான் இப்படி வேக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்புறமா வந்து நம்ம எவ்வளவு பாசி பருப்பு எடுத்தோமோ அதுக்கு பாதியா வந்து ரவையை எடுத்துக்கிறேன். ரவையை எடுத்து இது ரோஸ்ட் ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்ம இதுல பாத்திரத்துல போட்டு பண்ணும் போதே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா இது சர்க்கரையை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்கு. நம்மளுக்கு எவ்வளவு ஸ்வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நான் சர்க்கரையை வந்து நல்லா பாகு காய்ச்சி வடிகட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். இவ்வளவுதான் இதுக்கு தேவைப்படுதோ, பெரிய அளவுல வந்து பெருசா ஒன்றும் தேவைப்படாது. இவ்வளோத்தையும் வச்சு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். நான் ஏன் வந்து பாயாசத்தை ஸ்கிப் பண்ணிட்டு இது பண்ண போறோம்னா, கொஞ்சம் நாளாவே எங்க ஆனிவர்சரிக்கு பாயாசம், அதுல ஒரு பிட்வீன் கேப்ல ஒரு பாயாசம், அப்புறமா வந்து ஓணத்துக்கு பாயாசம் அப்படின்னு கண்டினியூஸா பாயாசமே சாப்பிட்டு வந்தனால கொஞ்சம் எதையுமே அளவுக்கு அதிகமா எடுத்தா அது வந்து அமிர்தமும் நஞ்சாயிடும் சொல்லுவாங்களா, அதே மாதிரி பாயாசம் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு பாயாசம்னாலே ஒரு இதாவாச்சு. சரி ஓகே, கேசரி பண்ணலாம்னு பார்த்தேன். கேசரியும் இதுக்கும் பெரிய அளவுல வித்தியாசம் இல்லை, 2-3 இன்கிரீடியன்ஸ் சேர்த்தா இந்த ஐட்டம்ஸ் நம்ம பண்ணிடலாம். சரி அப்ப எதுக்கு நம்ம இதுவே பண்ணலான்னு இதை பண்ண வந்தேன். சரி நம்ம வளவளன்னு பேசாம டக்குன்னு பண்ணலாம், ஏன்னா பசங்க வரும்போது சூடா சாப்பிடலான்னு தான் கொஞ்சம் லேட்டா பண்றேன். சரி இதை பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம ஸ்டவ்ல வச்சு ஃபர்ஸ்ட் வந்து எது கேஷ்யூவை கொஞ்சம் கீல நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த உக்கரை பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டவ்வை பத்த வச்சு இதை கொஞ்சம் ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணதும் நம்ம வந்து இதுல கேஷ்யூ வந்து ரோஸ்ட் பண்றதுக்கு தேவையான கீ அதில் ஊத்திக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த ஸ்வீட் பண்றதுக்கு கொஞ்சம் கீ எக்ஸ்ட்ராவே தேவைப்படுது. அதனால நம்ம கொஞ்சம் தாராளமா எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த கேஷ்யூவை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடவுளே, நல்லபடியா வரணும். எப்பவுமே நமக்கு வந்து நல்லா வராதுன்னு நினைச்சு பண்ணும்போது நல்லா வரும். ஆனா வந்து இந்த வாட்டி நல்லா வரும், நம்ம நல்லா பண்ணலாம்னு நினைச்சு பண்ணும்போது கொஞ்சம் சொதப்பலாதான் வரும். அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பண்ணலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பண்ணும்போது நல்லா வரும், நல்லா வரும்னு நினைச்சிட்டு சரி நல்லா வந்துச்சுன்னு சொல்லி ரெண்டாவது வாட்டி பண்ண வரும்போது அது சொதப்பலாயிடும். எப்பவுமே இப்ப சமையல் பண்றவங்களுக்கெல்லாம் இது அஸ்யூஷுவலா நடக்கிறதுதான். அன்எக்ஸ்பெக்டடா பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டா போகும். நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது சம்டைம்ஸ் நல்லா வரும், சம்டைம்ஸ் சொதப்பிடும். இது கொஞ்சம் ஒரு 3-4 மந்த்துக்கு மேல நான் இன்னைக்குதான் ட்ரை பண்றேன். எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி நல்லபடியா வரணும். ஒரு மாதா பர்த்டே அன்னிமா நான் பண்ற ஸ்வீட் நல்லபடியா வரணும். இதை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ காமிக்கிறேன். நல்லபடியா வந்தா சந்தோஷம்தான். யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஃபர்ஸ்ட் ஒண்ணு பண்ணுவோம், வீட்டுல இருக்க எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணி டேஸ்டா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அப்பாடா நல்லா இருந்துச்சு இது, நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ஏதாவது ஒரு சொதப்பல் வந்துருவாங்க. இந்த வாட்டி எந்த ஒரு சொதப்பல் வரக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பண்றேன். ஈவினிங் சர்ச்சுக்கு வேற போகணும். இன்னைக்கு மாதாவோட பண்டிகை, மாதாவோட பர்த்டே அதுமா சர்ச்சுக்கு போகாம இருந்தா எப்படி? அதனால 6 மணிக்கே மாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால போகணும் சர்ச்சுக்கு. அதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த கண்டிஷன்ல கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். ஓகே, ரொம்ப நம்ம இதை ஃப்ரை பண்ண விட வேணாம். நான் கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்புறமா அந்த ஸ்மெல் வரும். ஆயில் எல்லாம் கீ எல்லாம் கீ நம்ம போட்ட கீ வந்து ரொம்ப பேர்ன் ஆயிடுச்சுன்னா டோட்டல் ரெசிபியுமே சொதப்பிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து திருப்பியும் கொஞ்சம் கூட ஓகே கீ ஊத்திட்டோம். கீ கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க ரவையை வந்து இதுல போட்டுடலாம். அதுல என்ன வீடியோல என்ன சொன்னாங்கன்னா, போட்டுட்டு இந்த கீலே வந்து அந்த ரவையை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க சொன்னாங்க. அந்த பதத்துல நம்ம எடுத்துடலாம்.
ஓகே, நம்ம போட்ட ரவை கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த கண்டிஷன்ல இன்னும் கொஞ்சம் கூட ரோஸ்ட் ஆகட்டும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், ஒரு மாதிரி ஒரு கோல்டன் கலர் வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்த அதே கப் அளவுல கொஞ்சம் தேங்காவை எல்லாம் சேர்த்துக்கலாம். ரவை எந்த கப்ல எடுத்தோமோ அதே கப் அளவுல வந்து நம்ம திருவுன தேங்காவை நம்ம எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் இதுல சேர்த்து தேங்காவும் ரவையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டோம்னா கீ எல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல, தேங்காய் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். நம்ம கேசரி பண்ற மாதிரி இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். ஆனா வந்து கொஞ்சம் கீ தான் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவைப்படுது, கீயோ ஆயிலு தேவைப்படுது இல்ல. சரி, நம்ம போட்ட ரவாவும் தேங்காவும் நல்லா கோல்டன் கலர்ல ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவா வச்சுக்கிட்டு, ஏன்னா அதுக்குள்ளாடி ஏதாவது பேர்ன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோவா வச்சுக்கிட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கிற மூங் தால் பாசி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம போட்ட பாசி பருப்பெல்லாம் நல்லா வந்து இது கூட மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த கண்டிஷன்ல நான் வந்து பாகு காய்ச்சி வச்சிருக்க சர்க்கரை தண்ணியை வந்து இதுல ஊத்திக்கலாம். ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். நம்ம ஊத்திக்கிட்டு அப்புறமா வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடும். ஃபர்ஸ்ட் இந்த கண்டிஷன்ல தான் இருக்கும்.
நம்ம கை எடுக்காம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால கை எடுக்காம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது லிக்விடா இருந்து இப்போ தண்ணியா இருக்குது. அப்புறமா ஒரு பேலன்ஸ்க்காக ஒரே ஒரு சிட்டியை நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் கொஞ்சம் ஸ்வீட், எந்த ஸ்வீட் பண்ணாலும் ஒரு லிட்டில் பிட் ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கிட்டா நல்லா ஒரு பேலன்ஸா இருக்கும். நம்மளோட ஸ்வீட் ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க கேஷ்யூ இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபைனலாக நம்மளோட உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடாக சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உக்காரையோ அக்காரை வடிசலும் ரெடி பண்ணிட்டோம். பசங்க வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு செகண்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஆனா நல்லா வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சொதப்பலும் இல்லை. எந்தெந்த ப்ராசஸ்ல பண்ணணுமோ அந்தந்த ப்ராசஸ்ல பண்ணி நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது சூடா சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். அதுவும் இல்லாம நான் பார்த்த வீடியோல எல்லாம் வாழை இலையில அப்ப சுட சுட போட்டு அப்படியே எடுத்து சாப்பிடும் போது அப்படி இருந்துச்சு. சரி, நம்மளும் அதே மெத்தட் தான் பண்ணோம். ஆனா வாழை இலை மிஸ் ஆயிடுச்சு. சரி, நம்ம பவுல்ல போட்டு சாப்பிடலாம். பசங்க வந்தோடனே அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களும் எப்படி டேஸ்டா இருக்கா இல்லையான்னு, எனக்கு தெரிஞ்சு டேஸ்டா தான் இருக்கும். சரி, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கிறோம்னு சொல்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மூத்த பொண்ணு வந்துட்டா டேஸ்ட் பண்ண. வீடியோ எடுக்கும் போதே சாப்பிடுறேன். நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் இருமா.
அவங்க வந்து டேஸ்ட் பண்ண வந்துட்டாங்க. சரி பாரு, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு, அதுக்கு மேல நம்ம பேசலாம். என் ரெண்டாவது பொண்ணை கூப்பிட்டா எனக்கு இப்ப சோறு தான் முக்கியம், அதனால சாப்பிட போயிட்டா. ஸ்வீட் இப்ப வேணாமா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ சாப்பிட போயிட்டா. சரி, இந்த அடிமை நமக்கு சிக்கிடுச்சு, அதனால நம்ம பண்ணது எப்படி இருக்குன்னு இவங்க கிட்ட கேட்டுக்கலாம். சாப்பிட்டு சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்குது. ஆனா டக்குன்னு சாப்பிட்டா சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்கு.
அடி பாவி, அதுவும் சக்கரை பொங்கல்ல சேரக்கூடிய இன்கிரீடியன்ஸ் எல்லாம் தான் இதுல சேர்ந்து இருக்குது. அதுல பச்சரிசி போடுவோம், இதுல ரவைய போடுவோம், அதுதான் வித்தியாசம். பாத்தீங்களா, இப்பதான் இந்த உண்மையை நானும் கண்டுபிடிச்சேன். துரோகிகளா, என்ன ஏமாத்திட்டீங்களா? சரி ஓகே, அது ஒரு டேஸ்ட், இது ஒரு டேஸ்ட். ஆனா நல்லா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சுட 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 சாப்பிடுறது டேஸ்ட் அப்படியே தெரியும்.
அதுக்குதான் நீங்க வர டைம்ல பண்ண, இல்லைன்னா காலையிலேயே பண்ணிருப்பேன். அது ஆற ஆறது நல்லா இருக்காது. கேசரி இதெல்லாம் நம்ம சூடா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். அதனால சரி பசங்க வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணலாம்னு தான் ஸ்டார்ட் பண்ணி கடகடன்னு முடிச்சுட்டேன். நீங்க வந்து டக்குன்னு சாப்பிட்டுட்டு டியூஷன் போயிட்டு சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு ஈவினிங் மாஸ்க் போகணும், ஓகேங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அடுத்தடுத்து கொஞ்சம் வேலைங்கெல்லாம் இருக்குது, அதனால நாங்க வந்து முடிச்சுக்கிறோம். நானும் கொஞ்சம் சுட சுட டேஸ்டா சுட சுட சூடா சாப்பிட்டுட்டு வரேன். Okay bye friend. Okay friends, நான் என்ன சொல்லியிருந்தேன், சுட சுட சூடா இருந்தா நல்லா சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தேன்ல. பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே நான் பண்ணது மொத்தமும் காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா காலியானது ஹாப்பியா இல்ல, நம்ம பண்ணது எல்லாரும் ருசிச்சு சாப்பிடும்போது ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம வந்து ஒண்ணு பசங்களுக்கோ இல்ல ஹஸ்பண்டுக்கோ சாப்பிட்றதுக்கு நம்ம பண்ணும்போது அவங்க விரும்பி சாப்பிட்டு நம்ம பண்ணது டக்குன்னு காலியானா அவ்வளோ ஒரு ஹாப்பியா வரும். சரி ரெண்டாவது வாட்டி ட்ரை பண்றோமே, நல்லா வருமா வராதான்னு நினைச்சுதான் பண்ண பார்த்தா நல்லா வந்துச்சு. நான் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளாடியே நான் பண்ணது மொத்தமும் காலி ஆயிடுச்சு. I am so happy. சரி ஓகே, நம்ம பண்ண ஒரு டிஷ் நல்லபடியா வந்துடுச்சு. அடிக்கடி பண்ணா திகட்டிடும், எப்பயாச்சும் ஒரு வாட்டி நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டா இருக்கும். ஆனா பொங்கல் அதுவும் வேற வேற டேஸ்ட்ல இருக்கும். ஆனா இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல நல்லாவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சரி ஓகே. அக்கா, ஆனா கடைசி வரைக்கும் இதோட நேம், ஒரிஜினல் நேம் என்னன்னே தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா அதோட ரியல் நேம் என்னன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சில சில வீடியோஸ்ல வந்து உட்காரேன் இருக்கு, அக்கார வடிசல் இருக்கு, ஆனா என்ன பேருன்னு எக்ஸாக்டா தெரியல. ஆனா என் பொண்ணு வந்து கடைசியில பொங்கல்னு சொல்லி முடிச்சிட்டு போயிட்டா. ஓகே, எனிவே அந்த ரெசிபி நல்லபடியா வந்துச்சு. எங்களோட ஃபீஸ்ட் நல்லபடியா முடிய போகுது. ஈவினிங் நாங்க சர்ச்சுக்கு போய் அங்க போய் மாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தாதான் எங்களோட அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆகும். மாதோட பிளெஸ்ஸிங்கா வாங்கிட்டு வந்தாதான் எங்களுக்கு ஒரு இந்த டேவே நல்லபடியா போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோல பாக்குறேன். பாய்.